இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்சி வீடியோ. இந்த வீடியோ என்னால் எடுக்கவே முடியல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் வந்து ரொம்ப பயமாக இருக்குது. இதில் வந்து இன்ட்ரோவும் இருக்காது, அப்புறமா எண்டிங்கும் இருக்காது. ஏன்னா நான் வந்து இந்த வீடியோ எடிட் பண்ணல, நான் அப்படியே தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சேன். ஆனால் ஏசப்பா ரொம்ப பெரிய நன்மை செஞ்சுருக்காரு, அதை சாட்சியாக கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். ஒரு மாதம் இருக்குங்க. நம்ம வந்து டூ வீலர் வண்டி நான் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், கடன் வாங்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் 30,000 ரூபாய் கடன் வாங்கி வண்டி எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிற, அதாவது 30,000 ரூபாவும் வருது. ஒரு சைடு என்ன ஆகுதுன்னா, நம்ம ஃபேமிலிலேருந்து சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஏசப்பா அவங்கக்கிட்ட பேசினாங்க சொல்லி சிஸ்டர் வந்து எங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் வந்து கொடுத்தாங்க. நீங்கள் இந்த முன்பணமாக வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கோங்க, இது யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, உங்கள் ஃபேமிலியில் கூட சொல்லக்கூடாது, இது எனக்கு சொல்கிறதுக்கு விருப்பமே இல்லை, அதனால் நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்ட்டு என்கிட்ட அவங்க சொன்னாங்க. சொல்லி என்கிட்ட வந்து எங்களுக்கு காசு வந்து போட்டு விட்டாங்க. நீங்கள் தயவு செய்து யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. நான் எப்பவுமே வீட்டில் வந்து சொல்லிவிடுவேன், யார்கிட்டையுமே சொல்லாதீங்கன்னு அவங்க வந்து என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் சொன்னேன், இல்லை நான் வீடியோ போடும்போது கண்டிப்பாக சொல்லுவேன், ஏன்னா ஏசப்பா பார்க்குறாரு, நான் சாட்சியாக நான் சொல்லணும், நீங்கள் ஹெல்ப் பண்ணதை அப்படின்னு வந்து நான் சொன்னேன். சொன்ன பிறகு அவங்க இப்போ வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தனால தான் நான் இது வந்து வீடியோவில் கூட சொல்கிறேன். இல்லைன்னா சொல்லக்கூடாது கூடாது, வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. அவங்களுக்காக நான் சிஸ்டருக்காக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன், ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறமா நம்ம வந்து ஏன்னா அப்போ வந்து நல்லா புயல் டைம், ஓகேவா? புயல் டைம் ஆனால் நம்ம ஆட்டோவும் கொடுத்துட்டு நம்ம கையில் காசு வேறு இல்லை. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா 30,000 வாங்கி நம்மளுக்கும் இஎம்ஐ கட்டுறது, அப்புறமா வீட்டு வாடகை, அது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். எங்களுக்கு 30,000 ரூபாய் வட்டி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களும் எங்களுக்கு வண்டி வாங்க தான் சக்திவேல் அண்ணா, அதான் எங்கள் அண்ணா இருக்கிறாங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் வண்டி வாங்குறதுக்காக அந்த காசு யூஸ் பண்ணிக்குவாங்கன்னு. அப்புறமா வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் அதுக்கு இதுக்கு நமக்கு கையில் காசு இருக்கணும், அப்புறமா இஎம்ஐ கட்டுறதுக்கு காசு எல்லாம் இருக்கணும். அதில் தான் எடுத்து நாங்கள் ஒரு இஎம்ஐ தான் கட்டியிருக்கிறோம். கரெக்டாக ஒரு இஎம்ஐ கட்டி முடிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம 4 மாவடியெல்லாம் போயிட்டு வந்த பிறகு தான் வண்டி எல்லாமே எடுத்தோம். நான் வண்டி என்னாச்சுன்னா, நம்மளுடைய மொபைல் வந்து உடஞ்சி போச்சுல, சாமுடைய மொபைல் வந்து ஒன்று டிஸ்பிளே உடஞ்சி நம்ம இப்போ ரெடி பண்ணோம் பாருங்கள். அந்த மொபைலில் தான் என்ன ஆச்சுன்னா, எல்லா ஃபைலுமே வண்டி வாங்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அதில் மாட்டி எல்லாமே கரப்ட் ஆயிடுச்சு. இன்னும் என்னென்னா, நாங்கள் வண்டி எடுத்த இடத்துல இருந்து அந்த எங்களுக்கு தெரிஞ்ச வண்டி தான் அப்பா மூலமாக போனோம். அதனால 10,000 மட்டும் தான் நாங்கள் முன்பணம் கட்டினோம். அவங்களும் அவங்களுடைய ஷோரூமை வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் அதுக்கு அடுத்தது வியூவர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வந்து வாங்கினா நான் டிஸ்கவுண்ட் எல்லாம் பண்ணித்தரேன்னு ஆண்டி வந்து சொல்லியிருந்தாங்க. இருங்க, கண்ணாடி ரொம்ப ஷேர் அடிக்குது. ஓகே.
சொல்லியிருந்தாங்க. ஓகே, அப்போ வந்து அதனால் அந்த வீடியோஸ் எல்லாமே அதில் மாட்டிக்கிச்சனால நம்மளால் வீடியோ வந்து நம்மக்கிட்ட இல்லை. இப்போ என்னென்னா இந்த மொபைலில் ஒரு 2-3 கிளிப்பிங், அதில் அந்த மொபைலில் ஏற்கனவே ஃபைலில் இருந்து போனது கூகுளில் கொஞ்சம் மாட்டியிருக்கு. கூகுளில் வந்து 150 ருபீஸ் மாதம் மாதம் கேட்டினா நம்மளுடைய ஃபைலெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம மொபைலில் வீடியோ எடிட் பண்ணுறனால சாம் வந்து அது எனக்கு கிளியராக தெரில. அதில் 150 ரூபா கேட்டினா நம்ம ஸ்டோரேஜாக வந்து அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதில் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் போட்டு வச்சுருப்பாரு. அதை நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் அதுலேருந்து ஃபோட்டோஸ் ஃபைலெல்லாம் எடுக்க முடியும். நான் நேற்று சொன்னேன், இன்றைக்கி வந்து சண்டே, சாட்டர்டே சொன்னேன், போன வாரம் சொன்னேன், எங்கள் இந்த வண்டி வாங்கின வீடியோ போடுங்கங்க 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 சொல்லிகிட்டே இருந்தேன் சாம்கிட்ட. சாம் சொன்னார், அம்மா அது நினச்ச மாதிரி எடிட் பண்ண முடியாதும்மா, அது நல்லா எடிட் பண்ணணும், நம்ம வேறு சாட்சி வேறு சொல்லணும், ப்ளஸ் வந்து சாட்சி சொல்லணும், சிஸ்டர் ஒருத்தவங்க உதவி பண்ணியிருக்காங்க, அதெல்லாமே கிளியராக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வீடியோ வரும், நீ அதனால் இப்போ நான் அர்ஜென்ட் படுத்தாத. சாம்க்கு வேறு ஒர்க்கு வேறு போயிட்டு இருக்கிறாரு, லோடு ஒர்க்கு போகிறாரு. இப்போது லோடு ஒர்க்குனால் நம்ம போயிட்டு லோடு இருக்குன்னா அந்த நாளைக்கு ஒரு 500 ரூபா 700 ரூபா கொடுப்பாங்க. அது மாதிரி வேலைக்கு போயிட்டுருக்காரு. அப்புறமா நமக்கும் இப்போ வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொஞ்சம் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் வேலையும் சரி, அப்புறம் நம்ம அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பொருளெல்லாம் வாங்கி நம்ம அனுப்புகிற மாதிரி ஒரு பிஸ்னஸ் தொடங்கினால வெளிநாட்டிலலாம் இருந்தால் அதனால் கொஞ்சம் வேலை என்கொயரி, அதுக்கப்புறமா மெழுகுவர்த்தி செய்கிறது, அது மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தொழில். அதாவது நமக்கு ரொம்ப பெரிய 20,000 50,000 சம்பாதிக்க முடியாது. நம்ம தேவைக்கு ஒரு 2,000 3,000 ஒரு 5,000 நம்ம சம்பாதிக்க போய் அது மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். அது மாதிரி பிஸ்னஸ் சின்ன சின்னதாக நம்ம வேலை பார்க்கறதுனால. அதனால் சாம் வந்து வீட்டில் இல்லை, அதனால் அவர் பிஸியாக போயிடுறாரு. நைட்டு வந்து தான் வீடியோ வந்து எடிட் பண்ணுறாரு. நான் ஏதாவது எடுத்து வைப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோலாம் ரொம்ப பல மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ரேக் வீடியோ மட்டும் தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, அந்த ஷாப்பிங் போர்டு. ஓகேவா? அதனால என்னென்னா நம்மளால் வண்டி வாங்கின வீடியோஸ் வந்து ஒழுங்காக ப்ராப்பராக போட முடியல. நம்ம இந்த யூஎஸ்க்கு நம்ம பொருள் வாங்க போகும்போதே நம்மளுடைய வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவா வண்டி. இந்த வண்டி எடுக்கும்போதே எனக்கு நிறைய பேர் என்ன சொல்ல நெகட்டிவ் தாட்ஸ் தான் எல்லாருக்குமே. எத்தனை பசங்க எத்தனை வண்டி வாங்குவாங்க இந்த பசங்க, எல்லாத்தையுமே இந்த வண்டியை விட்டுறாங்க, இதையும் இதுங்க விடாமல் இருந்தால் சரி. யாருக்குமே நாங்கள் வண்டி வாங்கினதில் ஹாப்பினஸ்ஸே இல்லை. அதனால எனக்கு அதுவும் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. சாம் சொன்னார் வண்டி சொந்தமான பிறகு நம்ம வந்து போடலாம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா இது இஎம்ஐல தான் நம்ம எடுத்துருக்குறோம், வண்டி சொந்தமான பிறகு நம்ம போடலான்ட்டு சாம்க்கு அது மாதிரி ஐடியா. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட நான் இது வந்து எனக்கு 4வது டூ வீலர், அதனால 4வது டூ வீலர் அப்புறம் ஆட்டோ வேறு, நம்ம ராசிக்கு வண்டி வேறு நம்ம கையில் நிற்க மாட்டேங்குது. அப்படி இருந்தனால அதில் வந்து சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்குது, ஏசப்பா நம்ம தேவைகளை சந்திச்சிட்டாரு, நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் நெகட்டிவிட்டியாக நம்ம காதில் பேசும்போது நம்ம அதில் வந்து உடஞ்சி போவோம். நம்ம வந்து வெளில ரியாக்ஷன் காட்ட முடியாது, ஆனால் கண்டிப்பாக உடஞ்சி போவோம். இதுங்க டிவி கட்டிடுமா, இல்லைன்னா இந்த வண்டி கோட்டை விட்டுருமா, அப்படியே தான் நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அதனால் அப்படியே எங்களுக்கு போயிட்டு இருந்துச்சுங்க. சவுகார்பேட்டைக்கு நாங்கள் ஷாப்பிங் போகும்போது என்ன ஆச்சுன்னா, அங்கே பார்க்கிங் எல்லாம் நம்ம விட முடியாது. அப்போ வந்து போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த தட்டியை வச்சு கண்ணாடியை தட்டி மிரர் வந்து உடஞ்சி போச்சு. ஓகேவா, லூஸ் ஆகிடுச்சு, மாட்ட முடியாத அளவுக்கு லூஸ் ஆகிடுச்சு. அப்படி ஒரு இதாகிடுச்சு. இன்றைக்கி காலையில் என்ன ஆச்சுன்னா, எங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி சர்ச்சுக்கு கிளம்பி போயிட்டோம். எப்போவுமே சர்ச்சுக்கு இப்போ வந்து கொஞ்சம் நான் லேட்டாக தான் போகிறேன். நான் 10:30 மணிக்கு முன்னாடியே சர்ச்சுக்கு போயிடுவோம், ஏசப்பாவுடைய ஆலயத்துக்கு. அங்கே போனால் தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும் இல்லை. நான் வண்டி வந்தாலே நான் எல்லா ப்ரேயரும் அட்டன் பண்ணுறேன். ஏசப்பா நேரம் பொருத்தனை வேறு பண்ணியிருந்தேன். அதுவும் பண்ண முடியாமல் தான் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ப்ரேயருக்கும் நாங்கள் வந்து போயிடுவோம். ஆனால் நான் லேட்டு கேஸ் வந்து நாங்கள் கிடையாது. நானும் சாமும் கண்டிப்பாக சீக்கிரமாக சர்ச்சுக்கு போயிடுவோம். ஆனால் இப்போ வந்து எனக்கே தெரியுது, ஒரு சில மாதங்களாக நாங்கள் சர்ச்சுக்கு ரொம்ப லேட்டாக போகிறோம். சரி, காலையில் அம்மாவும் சர்ச்சுக்கு வரேன்னாங்க. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே போச்சு. இப்போ 60 வயசு ஆயிடுச்சு அம்மாவுக்கு. ஏப்ரல் 19 அவங்க பர்த்டே போச்சு. நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணல. ஏன்னா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஜோசப்போடைய பையனுக்கு, என் தம்பி பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால் அதுவே ஒரு 4 நாளாக ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. ஒரு 2 டேஸாக நேற்றெல்லாம் எங்களுக்கு சாப்பாடே சுத்தமாக இறங்கல. அவனுக்கு ரொம்ப கேபிக்கு வந்து உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. லிவிங்ஸ்டன் சொல்கிறீங்க, சில பேர் கேபி சொல்கிறீங்க. அவனுக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. அதனால் ப்ரேயரெல்லாம் பண்ணி இப்போது நல்லா பாப்பா கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆகிருக்கிறான். நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அது ஒரு சாட்சி. ஏசப்பா அவனுக்கு சுகம் கொடுத்ததே ஒரு பெரிய சாட்சி. அதனால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, காலையில் நான் சர்ச்சுக்கு வரேன், என் பேரனுக்கு சுகம் கொடுத்துட்டாரு ஆண்டவர், அதனால நான் சர்ச்சுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் கிளம்பி வந்தாங்க. என்ன ஆச்சுன்னா, இப்போ 3 பேரும் உட்காந்து எங்கள் வண்டியில் வந்து போக முடியல. சாமால் ஓட்ட முடியல. நானும் கொஞ்சம் குண்டாயிட்டேன், சாமும் குண்டாயிட்டாங்க. அம்மாவுக்கும் அதில் இடம் பத்தலை. சரி, நாங்கள் ரொம்ப மெதுவாக தாங்க போனோம். 20ல் தாங்க போனோம் வண்டியில். ஸ்பீடே 20 தான் போனோம். நாங்கள் போயிட்டே இருப்போம்மா. 4 ரோடு வரும், சந்திப்பு வரும் சர்ச்சில். நான் இது சொல்லாமல் வேண்டாமா, நாளைக்கு மண்டே வந்து சாட்சியாக சொல்லலாம், வீடியோ போடலாம் அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் எனக்கு சரி கொஞ்ச நேரம் தூங்கலாம், தலைலாம் வலிக்குது தூங்கலான்ட்டு ட்ரை பண்ணுறேன். தூங்கவும் முடியல என்னால். அப்படியே நெஞ்செல்லாம் ரொம்ப வலி. இப்போ அந்த பயம், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா பயம் இருக்கும்ல, அந்த பயத்துலேருந்து நான் வெளியே வரல. அப்படியே வெளியில் காட்டிக்கல நான். வெளியில் காட்டிக்காம அப்படியே மூஞ்சில அப்படியே தைரியசாலி மாதிரி அப்படியே இருக்கிறேன். ஆனால் ரொம்ப பயந்துட்டேன் நான், பயங்கரமாக பயந்துட்டேன். இன்றைக்கி காலையில் போயிட்டோம், லேட்டாக தான் போனோம். நான் அப்போ சாம்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் ஸ்பீடாக போங்களேன். அப்போ சொல்கிறா சாம், நான் ஸ்பீடாக போனால் ஆண்டி கீழே விழுந்துருவாங்க, ஆண்டி கீழே விழுந்துருவாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போயிட்டே இருந்தோம் பாருங்கள். ஒருத்தர் ராங் ரூட்டில் வந்து வண்டியை இடிச்சு அந்த வண்டிக்கு சைடில் இருக்கிற மக்காடு எல்லாத்தையுமே உடச்சிட்டான். உடச்சி அந்த ஹேண்ட்பாரும் உடஞ்சிச்சு. இதில் என்ன ஒரு அதிசயம்னா, இடிச்ச உடனே ஐயோ என்னாச்சுன்னு நான் கத்துறேன். சாம் அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தாரு. அவர் கை பலனெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரில. அந்த பலன் அப்படியே அந்த வண்டியை பிடிச்சதுனால நானும் அம்மா கீழே விழல. அம்மா அப்படியே இறங்கிட்டாங்க. அப்படியே புடவையோடு இறங்கி என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு. ஏன்னா கண்ணை மூட்டை நான் இந்த சைடு பார்த்துட்டு இப்படி வரேன், அம்மா வந்து இந்த சைடு பார்த்து இப்படி உட்காந்துருக்காங்க, நான் இப்படி பார்த்துட்டு வரேன், சாம் அங்கே ஓட்டிகிட்டு இருக்காரு. சரியா இடிச்சு இடியில் வண்டி முன்னாடி எல்லாமே உடஞ்சிச்சு. உடஞ்சி நம்மளுக்கு அந்த ஹேண்ட்பேர் வரும்ல, அது எல்லாமே இப்படி வந்துடுச்சு. சாம் திட்டுறாரு, ஏ உனக்கு அறிவு இல்லையாயா, எப்படியா வரேன்ட்டு. அவர் வந்தது தப்பு. அவர் சொல்கிறாரு நான் காசு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. குல்பி ஐஸ் விற்கிறாங்க, நான் காசு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே ஆக்சிடெண்ட்டை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனலில், எங்கள் நிர்மலாக்கா பேசியிருப்பாங்க. ரோட்டில் வண்டி ஓட்டுறாங்க, வண்டி ஒழுங்காகவே ஓட்ட மாட்டேங்கிறாங்க. நம்ம பத்திரமா போகணும்னு நினச்சி போகிறோம். நியூ இயர் டைம் கூட நான் அப்போ வண்டியில் ரூத்தக்கா தான் எங்களை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் அக்கா சாரி கட்டியிருக்காங்க, நான் வந்து ரெட் கலர் கவுன் போட்டிருக்கேன். எங்களை கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு பையன் எங்களை இடித்து தள்ளி அன்றைக்கே ஏதாவது ஆயிருக்கும், அவ்வளோ மோசமாக போகிறானுங்க. வண்டி ஓட்டுறாங்க ஜென்ஸு, குடிச்சிட்டு ஓட்டுறானுங்க பாதி பேர். பாதி பேர் வண்டியே ஓட்ட தெரியாமல் ஓட்டுறான். அந்த ஆள் சொல்கிறான் வண்டியில் பிரேக் இல்லைன்ட்டு அசால்ட்டாக சொல்கிறான். அதுக்கு நீ இடிச்சிருவியா? இடித்த ஸ்பீடில் இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருக்கணும். அதுதான் எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருக்கணும், நாங்கள் எல்லாருமே 3 பேருக்கு ஏதாவது ஆயிருக்கணும். ஆனால் அம்மா ரொம்ப வயசானவங்க, இப்போ தானே 19ஆம் தேதி 60 வயசு ஆச்சு. நான் அது எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அந்த மைண்ட் செட்டப்பில் ஒன்றுமே தெரில. அப்புறமா சர்ச்சுக்கு போகிறோம். சர்ச்சுக்கு போயிட்டு திரும்ப சாம் கொஞ்ச நேரம் வெளியில் வந்து நிற்கிறாரு. சாமுக்கு கால் சரியான அடி, லெஃப்ட் காலில் நல்லா இடிச்சிட்டாங்க. அது இன்னும் வலி. சாமுக்கு தூங்கிட்டு இருக்காரு அவர், யாரும் எந்திக்கவே முடியல, தூங்கிட்டு இருக்காரு. சரியான வலி, கையும் வலி, பயங்கரம் வலி. நான் சொன்னேன் அப்பவும் சாம்கிட்ட, ஏங்க அவனுக்கு பிடிக்கலாம், அவனை பிடிச்சி எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் அண்ணாலாம் சொன்னாங்க, அவனை ஏன் விட்டீங்க, அவன் ஃபோன் நம்பரை வாங்கியிருக்கலாம்ல, அவன் கையில் காசை வாங்கியிருக்கலாம்ல, இது பண்ணி அவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சாம் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், பிற தப்பிதங்களே நீங்கள் மன்னிக்கும் போது ஆண்டவர் நமக்கு வந்து மன்னிப்பார், அதனால் நம்ம மன்னிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கா ஆனால் எல்லாருமே என்னென்னா அடிக்கடி படாமல் கை கால் எலும்பு உடையாமல், ஏன்னா டாக்டர் ஏற்கனவே அம்மா கீழே விழும்போது சொல்லிட்டாங்க, அவங்க எலும்பு கண்ணாடி மாதிரி இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது கீழே விழுந்துட்டாலும் சரி ஏதாவது ஆனாலும் எலும்பு கை கால் உடஞ்சிரும் தான் சொல்லி என்கிட்ட டாக்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போவும் உடம்பு சரியில்லை அம்மாவுக்கு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். அவங்களுக்கு ஹீமோகுளோபின் 7 தான் இருக்குது, ரத்தம் வந்து சுரக்காது, அதனால் ரத்தம் இமீடியட்டாக ஏற்றணும், அவங்க உடம்பு ரொம்ப சிக்காக இருக்குன்னு தான் சொல்லி அனுப்பிச்சாங்க. இவன் அந்த ஆள் இடிச்சுட்டு பேசுகிறாரு அப்படியே, சாரி நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன், அதுக்கு கூப்பிட்டு போகிறேன், எங்களுக்கு சர்ச்சுக்கு போகணுன்னு மைண்டில் போயிட்டு இருக்குது. அதனால அப்படி ஒரு ஏசப்பா எங்கள் உயிரை காப்பாற்றினாரு. பயங்கரமான ஒரு இது மாதிரி ஆக்சிடென்ட் எப்போவுமே சாம் ஓட்டி ஆனதில்லை. நான் வந்து டூ வீலர் ஓட்டும் போது நான் எனக்கு 2 வாட்டி என்ன சொல்ல, நான் ஆக்சிடெண்ட் ஒரு வாட்டி நல்லாவே ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நான் கீழே விழுந்துட்டேன். எனக்கு அப்போ லோ ப்ரெஷர் இருக்கும்போது ப்ரெஷர் ஆகி மயக்க போட்டு கீழே விழுந்து கையெல்லாம் இதாகி அடிபட்டு அது ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுலேருந்து தான் நான் டூ வீலர் ஓட்டுறது வந்து விட்டுட்டேன்.
திரும்ப ஒரு வாட்டி நான் பைபாஸில் விழுந்துட்டேன். அப்பவும் ஏசப்பா எனக்கு கிருபையாக காப்பாற்றினேன். அதே தான் ப்ரெஷர், லோ ப்ரெஷரு, மயக்க போட்டு விழுந்துருவேன் நான். ப்ரெஷர் ஹை ப்ரெஷரும் வரும், லோ ப்ரெஷர் வரும், ரெண்டுமே மாற்றி மாற்றி எனக்கு வரும். ஏன்னா எங்கள் பாட்டிக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்கனால. அதனால் நான் வண்டி ஓட்ட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் சாம் எங்களை கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு இது மாதிரி ஆனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு என்னென்னா அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சா, சாம்க்கு ஏதாவது ஆயிடுச்சானே தெரில. நான் நடுவில் இருக்கனால எனக்கு இதாகலாம். ஆனால் அவன் இடித்த இடியில் வண்டி அந்த எல்லாமே உடஞ்சிச்சு. இனிமே நம்ம வந்து சர்வீஸ் விட்டால் தான், சர்வீஸ் நேற்றே எங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். ஆனால் திரும்பி இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அது ஃபுல்லாகவே நம்ம ரெடி பண்ணணும். எல்லாருமே சொன்னாங்க அது காசு ஆகும் தான், அதிகமாக ஆகும், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாருமே நாங்கள் சந்தோஷப்பட்டது நமக்கு உயிரை காப்பாற்றினாரு ஏசப்பா, எதுவுமே கை கால் உடையல. சாம் சொன்னார், வர்றதை பார்த்துக்கலாமா விடுமா அப்படின்ட்டு. எனக்கு அவனை பிடிச்சி 4 நம்மளுக்கு கோபம் வரும்ல, 4 அடி கொடுத்துருக்கணும் அவனை. அவனை விட்டுருக்கே கூடாது. என்னதான் வண்டி ஓட்டுறீங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க அடுத்தவங்களுக்கு. வண்டி ஓட்டுறீங்க, சின்ன பசங்கிட்டையும் வண்டி கொடுத்து ஸ்கூல் படிக்கிற பசங்கெல்லாம் வண்டி ஓட்டி, இப்போது எங்கள் அண்ணா மேத்யூ அண்ணான்னு ஒருத்தங்க எங்கள் பாஸ்டர் இருக்காங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்டான சின்ன பசங்க 2 பேர், நான் சனிக்கிழமை பாஸ்டிங் ப்ரேயரில் 2 பேர் அந்த பசங்க ஸ்பீடாக வண்டியில் போய் இறந்துட்டானுங்களா, குட்டி பசங்க. இது ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் இந்த லைசன்ஸ் இல்லாதவங்கலாம் வண்டியை ஓட்டுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணணும். இன்னும் ஒன்று என்னென்னா, நீ சாவுறானா போய் தனியாக போய் சாவுங்க, எல்லாரையுமே சாகடிச்சுட்டு அடுத்தவங்க சாகடிச்சுட்டு நீங்கள் வண்டி ஓட்டி என்ன கிழிக்க போகிறீங்க சொல்லுங்கள். எப்படி தெரியுமா அங்கே வண்டி ஓட்டுறாங்க, அப்படியே ஆப்போசிட்டில் ஏறி வராங்க, அடுத்தவங்களை இடிச்சு தள்ளிட்டு. அது என்ன அந்த வண்டி ஓட்டுறதுல ஒரு பொறுமையே இல்லை. அந்த யானை தெரியல, அந்த வண்டி ஓட்டுறதுல அந்த ஒரு பொறுமைங்கிற ஒரு விஷயம் நம்ம மக்களுக்கு இல்லாமே போயிடுது. எவ்வளோ விபத்துக்களை வருது. அதாவது அந்த நாங்கள் சொன்ன ரோடு வந்து 4 சந்திப்பு ரோடு, அதில் வந்து பேரிகேட்டாவது ஏதாவது வைக்கணும், இல்லைனா ஸ்பீட் பிரேக் போடணும். இதில் வந்து ரோடு போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் மிஸ்டேக் இருக்குது. எங்கெங்கே ஆக்சிடென்ட் வருது, இந்த மாதிரி 4 சந்தி ரோட்டில் எவ்வளோ பிரச்சனை வரும். வரானே அவன் தப்பாக வந்தவன் ஸ்பீடாக அடித்து போயிட்டான். இன்னைக்கு மட்டும் அது ஏசப்பா சாமுக்கு கொடுத்த பலம் தான். அவர் விட்டிக்கலன்னா இன்னைக்கு நாங்கள் உயிரோட இருந்திருப்போமானு தெரில. அது அப்படி ஒரு பயங்கரமான ஒரு விபத்து தான். உயிரோடு இருக்கிறது சான்ஸே இல்லை. ஏன்னா அங்கே ரோடுக்கெல்லாம் கல் போட்டு வச்சுருக்குறாங்க, பெரிய பெரிய கல், இந்த ரப்பீஸ் எல்லாம் வரலாம், அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இடிச்ச இல்லை எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருக்கும் யார். ஆனால் எங்கள் அம்மா தான் எனக்கு மைண்டில் ஃபுல்லாகவே இருந்தாங்க, ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மாதிரி ஒரு பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து ஏசப்பா இன்றைக்கி எங்களை காப்பாற்றினார், எங்கள் உயிரை காப்பாற்றிருக்காரு ஏசப்பா. அதுக்கும் நன்றி சொல்கிறேன். அப்புறம் பாப்பாவுக்கு கொஞ்சம் சுகம் வந்திருக்கு, அதுக்கு நன்றி. வண்டி கொடுத்ததுக்கு ஏசப்பாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
இது ரொம்ப எனக்கு இன்னுமே அந்த பதட்டம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. எனக்கு இந்த கை நடுங்கிறது ஸ்டாப்பே ஆகலை, சாம்க்கும் ஸ்டாப்பே ஆகலை. இன்னுமே அந்த பதட்டம். இன்னைக்கு இப்போ ஈவினிங் சர்ச் இருக்கு, போகணும். சாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு, என்னால் எந்திரிக்க முடியலன்ட்டு. அந்த படபடப்பு பயம் நாங்கள் வெளியில் காட்டிக்கல சர்ச்சில். ஏன்னா எனக்கு சர்ச்சிலலாம் நான் அழுதுகிட்டே இருந்தேன், பயங்கரமாக அழுதேன். என்ன ஏசப்பா, நாங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒன்று ஒன்று எடுத்து வைக்கும்போது ஒரு ஒரு பிரச்சனை வருது ஏசப்பா. எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள். இப்போ தான் வண்டி கிடச்சிச்சு, அதை வச்சுட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்தது இந்த ரோட் சைடெல்லாம் போய் நம்ம கொஞ்சம் மெழுகுவர்த்தியெல்லாம் விற்கலாம், அப்படியெல்லாம் எங்களுக்கு சொந்தமாக ஏதாவது பண்ணணும் அப்படி தான் ஆசை. சொந்தமாக ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணணும், அதில் நமக்கு கொஞ்சம் காசு வந்தாலும் நம்ம லைஃப் ஸ்டைலை பார்த்துக்கணுன்ட்டு. அதுக்காக நான் இப்போ வண்டி வாங்கினேன். அந்த வண்டிலையும் இப்படி ஒரு ப்ராப்ளமா, என்ன ஏசப்பா ஒரு செகண்ட் என்ன ஆயிருக்கும் அப்படின்ட்டு நான் யோசிச்சுக்கிட்டே கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறேன் ஏசப்பா கிட்ட சர்ச்சில். இன்றைக்கி எங்களுக்கு மெசேஜும் சூப்பராக வந்து எடுத்தாங்க. அந்த மெசேஜை நான் வந்து எழுதியிருக்கிறேன். எழுதும் போதே எனக்கு கை நடுங்கலுங்க, எப்படி நடுங்குச்சு தெரியுமா, எழுதவே முடியல. இன்னுமே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம எப்பவுமே சாம் சொல்லுவார், தூங்கி எழுந்தாதான் அந்த பயம் நமக்கு போகும்ன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய் 2:9, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்திய ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி எடுத்தாங்க. நம்ம முந்தின நிலைமை எப்படி வேணா இருக்கலாம், நம்ம பிந்தின நிலைமை வந்து ரொம்ப மகிமையாக இருக்கும்ன்ட்டு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அவர் சொன்னார். Later the glory is better the glory. Glory பற்றி தான் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து மெசேஜ் வந்துச்சு. நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தேன், ஏசப்பா என்ன ஏசப்பா நாங்கள் எவ்வளோ வாழ்க்கையில் எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், இப்படி ஆயதே அப்படின்ட்டு. அப்போ ஏசப்பா வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தைகள், அவர் வந்து சிறப்பாக செய்வாரா. ஒரு விஷயம் நமக்கு செய்கிறாருன்னா இன்னைக்கு இந்த நாளை விட அடுத்த நாள் வந்து சிறந்தவையாக இருக்கும். என்கிட்ட பேசின வசனங்கள் இதெல்லாம். அவர் வந்து நமக்கு சிறந்ததான் நமக்கு தரப்போறாரு. அவர் செய்கிறது வந்து எல்லாமே பெருசாக இருக்கும். தேவன் வந்து ரொம்ப பெரியவர். அப்போ நம்ம அவர்கிட்ட பெருசாக தான் எல்லாமே கேட்கணும் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து மெசேஜ் எடுத்தாங்க. நான் தான் நினச்சிக்கிட்டேன், எனக்கு எல்லாமே சிறந்தது தான் நீங்கள் தரப்போறீங்க. அப்போ நம்மக்கிட்ட ஏசப்பா பேசுவார்ல, அங்கே போய் உட்கார்ந்த உடனே அதான் பேசினார். முந்தினதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, பிந்தின மகிமை ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். நம்மளுடைய கடந்த காலத்தில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்திருப்போம். இந்த 38 வருஷம் திமிர்வாதக்காரனை பற்றி எடுத்தாங்க. அதில் அவர் எப்படி இருந்திருப்பார், படுக்கையிலேயே அவர் 38 வருஷமாக படுத்து கிடக்குறாரு. 10 வருஷம் அவர் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பார், எப்படியாவது நான் அந்த குளத்துல போய் பெதஸ்தால போய் முழுங்கினா எனக்கு சுகமாயிரும்னு ட்ரை பண்ணியிருப்பார். 10 வருஷம் பா நான் எதுக்குப்பா ட்ரை பண்ணோம், போகிறவன் போட்டுப்பா அப்படின்னு விட்டுருப்பார். 10 வருஷம் நினச்சிருப்பாரா நம்மளை, 8 வருஷம் நம்மளை யாராவது, அதான் அந்த ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு யாராவது நம்மளை கூட்டு போய் விட மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிருப்பாரு. அதே மாதிரி தான் நம்மளுடைய இத்தனை வருஷ காலங்களை நம்ம வந்து வீணாக்கிக்கிட்டு நம்ம ஏதாவது ஒன்று நினச்சிட்டு இருப்போம். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவார் ஏசப்பான்ட்டு இன்னைக்கு வந்து மெசேஜ் வந்து எங்கள் சர்ச்சில் வந்து அயர்லாண்ட்லேருந்து ஒரு ஊழியக்காரர் வந்தது வந்து அவர் எடுத்த வசனம். அப்போ அந்த வசனங்களெல்லாம் என்கிட்ட பேசுது. அதுவும் மகிமைங்கிறது நமக்கு ஆண்டவருக்குரிய பேர் தான். அந்த மகிமைங்கும் போது என்னுடைய பேர் வருதுல்ல க்ளோரின்ட்டு. அப்போ அந்த நான் நினைக்கிறேன், இந்த க்ளோரிங்கு சாமுங்கிற அந்த லைஃப் ஜீரோ தானா, இல்லைனா அந்த க்ளோரி இப்படி தான் இருப்பாங்களா, நம்ம ஒரு அடிக்கு மேலே அடி கஷ்டப்பட்டுட்டே இருப்போம் வயசுமாங்கும் போது அந்த later இந்த glory is better the glory. அப்புறமா அந்த மகிமை எப்படி இருக்கும், அந்த மகிமை பற்றி எடுக்கும்போது நமக்கு ஆண்டவர் எப்படி மகிமையானவர், அவர் பெரிய காரியங்கள் செய்வார். அப்போ எங்களை நானும் சாம் வந்த பிறகு நம்ம இப்போ கஷ்டப்படுறோம், ஆனால் ஃப்யூச்சரில் நம்ம ரொம்ப நல்லா இருக்க போகிறோம். ஏசப்பா நம்மளை ரொம்ப நல்லா வைக்க போகிறாரு. நான் போயிட்டு கேள்வி கேட்ட எல்லாத்துக்குமே ஏசப்பா அன்னைக்கு நேற்று வந்து நான் இன்னைக்கு எப்படி வளரேன் பாருங்க, சர்ச்சில் வந்து பேசினாரு. பிசாசுடைய வேலை அப்பத்துலேருந்து ஆதாம் ஏவாளை எப்படி விழ வச்சு அவங்கள வந்து தேவனுக்குரியவங்களா இல்லாமல் எடுத்து போட நினச்சானோ அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்பில் ஆண்டவர்கிட்ட இருக்கிற பிள்ளைங்களை அவங்க சீரழித்து அந்த பிள்ளைங்க வந்து ஆண்டவரை தேடாமல் எல்லாத்துலேயுமே தடை பண்ணணுன்ட்டு இன்னும் வர போராடிட்டு இருக்கான். இன்னும் வர இந்த உலகத்தில் போராடிட்டா இருக்கான். நாங்களும் அதே மாதிரி நம்மளும் ஆதாம் ஏவாள் மாதிரி தான் வஞ்சிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம். ப்ளஸ் வந்து அவன் நம்மளை வந்து ஆண்டவர்கிட்ட போக விடவே மாட்டான். நாங்கள் சர்ச்சைக்கு போகும்போது அது மாதிரி ஆச்சு. அதனால் நம்மளை வந்து ஆண்டவர்கிட்ட கிட்ட போகும்போது அதை எப்படியாவது தடை பண்ண அவன் முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பான். ஆனால் அதை மத்தியிலையும் நம்மளை வந்து அவர் விடமாட்டார். ஏசப்பா அவரை நம்ம விடாமல் இருந்தால் அவரும் நம்மளை விட மாட்டார். அது மாதிரி நம்மளுக்கு வந்து செழிப்பு தருபவர், ஆசீர்வாதத்தை தருவர். அவர் அந்த ஸ்தானத்தில் நம்ம வந்து நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதாக இருக்கும். அது மாதிரி மகிமையாக நமக்கு தருவார். இனி தீங்கே காணாதிருப்பான். இந்த வசனம் தாங்க என்கிட்ட எப்போவுமே பேசுவோம், இனி தீங்கே காணாதிருப்பான், இனி தீங்கே காணாதிருப்பான். ஏன்னா எங்களுக்கு நிறைய இது மாதிரி விஷயங்கள் வரும், ஏதாவது பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் இனி தீங்கே காணாதிருப்பான் தான் ஏசப்பா வசனம் கொடுப்பாரு. அதே வார்த்தைகள் இன்னைக்கு ஏசப்பா வந்து பேசினாரு. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் எங்களுக்கு தருவாருன்னு நாங்கள் கண்டிப்பாக ஏசப்பாவை நம்புகிறோம். அப்புறமா இங்கே பாருங்க, கிரேட்டர் the glory. அது மாதிரி நம்ம நிறைய டிசப்பாயின்மெண்ட் ஆகிருப்போம். நம்மளுடைய நீங்கள் நிறைய வேலைகள் பார்ப்பீங்க, நிறைய முயற்சி பார்ப்பீங்க, எல்லாம் டிசப்பாயின்மெண்ட். நான் கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட் ஆகியிருக்கேன். என்னடா இது, நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். நான் சர்ச்சையை முடிவு பண்ணிட்டேன், 10 நாளைக்கு நம்ம வீடியோவே போடக்கூடாது, இதோட வேண்டாம், ஸ்டாப் பண்ணிடலாம், 10 நாளைக்கு நம்ம ரிலாக்ஸ் ஆகலாம், அப்புறமா வீடியோ போடலாம்னு நினச்சேன். அப்போ தான் என்கிட்ட ஏசப்பா அந்த வார்த்தைகளெல்லாம் பேசினார். ஏன் முந்தினங்களை நீ நினைக்கிற, பிந்தின நாளைக்கு உனக்கு வந்து சூப்பராக இருக்க போகுது. நாளைக்கு வந்து ஏசப்பா எனக்கு நன்மையானது தரப்போகிறாரு, நான் சரந்து விளங்க போகிறேன். அப்போ எதுக்கு நான் பாஸ்ட்டை வந்து யோசிக்கணும்? அப்புறமா நெகட்டிவிட்டி பர்சன், நெகட்டிவிட்டி கம்யூனிட்டியில் நம்ம இருக்கிறோம், அதெல்லாமே எடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு வாரமாக எங்கள் லைஃப்பில் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இன்னொரு பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்தானத்தை. ஏன்னா நம்ம இந்த பூமியில் நம்ம வாழ்க்கை கிடையாது, பரலோகத்தில் தான் நமக்கு வாழ்க்கை. நம்ம மறிச்சா அவர்கிட்ட போகணும், அதுக்காக தான் நம்ம தயாராகிட்டு இருக்கோம். அதுக்கு பிசாசு எவ்வளோ தடை வேணால் கொண்டு வருவான், அதில் இருந்து நம்ம இதாகணுன்ட்டு சொன்ன பிறகு இந்த வார்த்தைகள் தாங்க எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏசப்பா இன்னைக்கு எங்கள் சர்ச்சில் பேசின ஏசப்பா இன்னைக்கு ப்ரேயரில் என்கிட்ட பேசினது, எந்த நிலையிலும் நம்ம ஆண்டவர் பிள்ளையாக இருக்கணும். ஓகேவா? இதுதான் ஏசப்பா வந்து பேசினார். உயிரை காப்பாற்றினார் இன்னைக்கு. இனிமேல் நம்ம உயிரை காப்பாற்றின ஏசப்பாக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்பா, நான் நினச்சே பார்க்க முடியாத இன்னைக்கு ஒரு நிகழ்வு அது. என்ன சொல்லனே தெரில. அதில் வந்து கடந்து வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். நான் அப்போ என் மைண்டில் நிறைய ஓடுது, எவ்வளோ பேருக்கு ஆக்சிடெண்ட் ஆகுது, அவங்க எலும்பு உடையுது, கை உடையுது, அதுக்கு அடுத்தது நிறைய பேர் கால் இழந்திருக்காங்க, கை இழந்துருக்குறாங்க, உயிரையே இழந்தவங்களாம் இருக்காங்க. நம்மளை ஏசப்பா இன்னைக்கு ஏதோ காப்பாற்றிருக்காருன்னா சர்ச்சுக்கு போன பிறகு தான் தெரிஞ்சிச்சு. நாளைக்கு இதை விட பெட்டராக எங்களை கொண்டு யாரையாவது பயன்படுத்துவார், எங்களுக்கு ஒரு நோக்கம் வச்சுருக்காரு. அது வர பிசாசு வந்து நம்ம உயிரை வந்து தொட முடியாது. நம்ம பயப்படாமல் தைரியமாக இருக்கணும். நான் ரொம்ப பயந்துருவாங்க, சரியான பயந்தாங்கோலி நான். அதெல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து ஏசப்பாக்கு சாட்சியாக வாழணும். ப்ளஸ் வந்து நம்ம எப்போவுமே போகும்போது வரும்போது ஜெபம் பண்ணணும். இன்றைக்கி நான் ஜெபம் பண்ணாமே போயிட்டேன், அது ஒரு மைனஸ். எப்போவுமே போகும்போது வண்டி எடுக்கும்போது ஜெபம் பண்ணி தான் போவேன். இன்றைக்கி நான் ஜெபம் பண்ணாமே போயிட்டேன். ஏன்னா சர்ச்சுக்கு லேட் ஆகுதுன்னு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கிளம்பி போயிட்டோம். அதெல்லாமே தப்பு. இன்றைக்கி காலையில் நான் ஜெபமும் பண்ணலை, இதுவும் தப்பு தான். நம்ம ஏசப்பாவை கண்டிப்பாக தேடிட்டு தான் நம்மளுடைய நாளை வந்து தொடங்கணும். ஜெபம் மட்டும் பண்ணிட்டு போயிட்டேன் நான் மட்டும். ஆனால் குடும்ப ஜெபம் பண்ணாமல் கிளம்பி போயிட்டோம் நாங்கள். எப்போயுமே நைட்டு 1 மணிக்கு நானும் சாமும் ஜெபம் பண்ணுவோம், அதுவும் பண்ணாமல் விட்டுட்டோமா. ஆனாலும் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், ஏசப்பா எங்களை நம்ம பண்ண தப்பு இருக்குல்ல, ஆனாலும் நம்ம தப்பு பண்ணாலும் அவர் நம்ம பிள்ளையாக இருக்கனால நம்ம தப்பெல்லாம் மன்னிச்சு நம்ம எந்த நிலையில் உலகத்தான் நம்ம கீழே இறங்கி போயிட்டா நம்மளை மதிக்க மாட்டான், கண்டுக்காமல் விட்டுருவான். ஆனால் நம்ம ஏசுவா மட்டும்தான் நம்ம எந்த நிலையில கீழே இறங்கி போனாலும் மேலே போனாலும் அவருடைய அன்பு எப்பவுமே நமக்கு நிரந்தரமாகவே இருக்கும். மனுஷன் அன்பு அப்படி இருக்கவே இருக்காது. வண்டியை வந்து நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒன்றுமே இல்லை, ஆக்டிவா ஆஷ் கலர் தான் வாங்கினோம். அதை வந்து நான் உங்களுக்கு இப்போ வண்டி ஃபுல்லாகவே சைடெல்லாம் உடஞ்சிச்சு. அது சாம் என்னென்னமோ பண்ணி மத்தியானம்லாம் பெண்டு எடுத்துகிட்டு இருந்தார். பார்க்க பாவமாக இருந்துச்சு. சாம் கொஞ்சம் அழுதுட்டார், இன்னைக்கு கண்ணே கலங்கிடும். அவர் வேறு சொல்லிட்டு இருந்தார், நான் கீழேயே விழுந்தது இல்லையா, இப்படி பண்ணிட்டானுங்களே அப்படின்ட்டு. அதனால் வண்டி வந்து கொஞ்சம் நான் ரெடி பண்ண பிறகு, நல்லா புதுசாக ரெடியான பிறகு நான் வந்து உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து மெயினாகவே சாட்சி சொல்ல தான். எங்களுக்கு வந்து ஏசப்பா வந்து எங்கள் அம்மா, என் உயிர், என் ஹஸ்பண்ட் உயிர் எல்லாத்தையுமே எங்கள் உயிரை காப்பாற்றினார். எனக்கு ரொம்ப பயந்துட்டேன். இப்போ தான் ஏன் 60 வயசு முடிஞ்சிச்சு, ஏழை குடமாக ஏதாவது ஆச்சுன்னா என்னடா பண்ணியிருப்போம் அப்படின்லாம் நினச்சிட்டு. ஏசப்பா எல்லாமே இது கூட ஒரு நன்மைக்கு தான் பண்ணியிருப்பார் எங்களுக்கு, அது நமக்கு வந்து தெரியாது. வண்டி ரெடி பண்ணிவிட்டு வந்து நான் சொல்கிறேன். தெரில, போய் கேட்டார், சொன்னார் வண்டி மெக்கானிக் செட்டில் அது வந்து கொஞ்சம் நம்ம சர்வீஸ் பண்ணுற இடத்துல கொடுத்தாலும் சொல்லுவாங்கன்னாங்க. வண்டியை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் அந்த வண்டியை வந்து காட்டுறேன்.
ரோட்டில் தயவு செய்து வண்டி ஓட்டுறவங்க பார்த்து ஓட்டுங்கங்க. நீங்கள் யாரையாவது இடிக்க போகிறீங்க, இந்த வாலிப பசங்க, அப்புறமா அக்கறையே இல்லாத ஓட்டுறாங்க பாருங்கள் அந்த ஜென்ஸு, அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். எதிரில் வரவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது. அவங்களுக்கு அவங்கக்கிட்ட பணம் கூட இருக்காது. உண்மையாக சொல்ல போனால் அதுதான், பணம் இருக்காதுங்க. அவங்கள போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போகணுன்னா கூட அவங்கக்கிட்ட அடுத்தது அவங்களுக்கு வண்டி ரெடி பண்ண கூட காசு இருக்காது. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து நீங்கள் இடிக்கிறது ஏழையா பணக்காரனா கூட உங்களுக்கு தெரியாது. அடுத்து அது இருந்தால் கூட அவங்களும் நம்பி ஒரு ஃபேமிலி இருக்குது. உயிர் வந்து கடவுள் கொடுத்தது, கடவுள் தான் அந்த உயிரை எடுக்கணும் தவிர நீங்கள் ராங் ரூட்டாக வந்துட்டு முட்டாள்தனமாக வண்டியை ஓட்டிட்டு அடுத்தவங்க உயிரை எடுக்கிற அளவுக்கு வண்டியை ஓட்டாதீங்க. தயவுசெய்து அக்கறையாக ஓட்டுங்கங்க. நாட்டில் அப்படியே சாம் சொன்னார், எல்லாருக்கும் மண்டை சூடு பிடிச்சி அலையிறானுங்க போல், எப்படி வண்டியை ஓட்டுறானுங்க பாரு, ஒரு இதுவே இல்லை, ஒழுக்கமே இல்லை, அப்படி தான் போயிட்டுருக்குது. வண்டி ஓட்டுறவங்கெல்லாம் லட்சணம் அப்படி தான் ஓட்டுறாங்க. அக்கறை அக்கறை உங்கள் அடுத்தவங்க மேலே அக்கறை வச்சு போங்கங்க. எல்லாருடைய கை கால் வந்து ஒரு பிளாஸ்டிக் பொம்மை கிடையாது. அவங்கவுங்களுக்கு ரொம்ப பர்சனலாக நிறைய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் இடித்து தள்ளிட்டு நாசம் ஆக்கிட்டு ஒரு குடும்பத்தை சீரழிச்சிட்டு கேஸை போட்டுட்டு நீ நல்லா வெளியில் வந்துடுவீங்க எல்லாருமே. எவ்வளோ உயிரை எடுத்துகிட்டு இருக்காங்க தெரியுமாங்க. பைக்கில் ஆக்சிடென்ட், லாரிக்காரங்க இடிக்கிறது, ரோட்டில் ஆக்சிடென்ட் பண்ணுறவங்கெல்லாம் மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறானுங்க. அவங்க எல்லாமே தொடை பண்ணணும். அதுக்காக நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஜெபம் பண்ணணும். ஆக்சிடென்ட் நடக்கிறது தவிர்க்கணும். ஜோசப் கூட முந்தா நேற்று அப்புறமா ஒரு போன வாரம்லாம் ஸ்லிப் ஆகிட்டான் தம்பி கூட. அது மாதிரி வண்டி ஓட்டுறவனுங்க ஒழுங்காகவே ஓட்டி தொலைய மாட்டேங்கிறானுங்க. கொஞ்சம் தயவு செய்து வண்டியை ஒழுங்காக ஓட்டுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒயின் ஷாப் எடுத்தாலே பரவாயில்ல, குடிச்சிட்டு வண்டியை ஓட்டுறாங்க பாருங்கள் ரோட்டில். என்னத்த சொல்ல, எல்லாருக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். ஓகேங்க, இந்த நான் சொல்லணும்னு நினச்சேன். எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நாங்களும் வீடியோஸ் வந்து கிச்சன் க்ளீனிங் வீடியோ எடுக்கலை, எடுத்துகிட்டு நான் நல்லா போடுறேன். எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. ரொம்ப பயமாக பதட்டமாக இருக்குது. இப்போ வண்டியில் போகிறதுக்கே பயமாக இருக்குது, அது மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் பயப்படாமல் இருக்கணும். பயத்தின் ஆவியை பிசாசு தான் கொண்டு வரான். அதெல்லாம் எடுத்து போட்டுடணும் நம்ம லைஃப்லேருந்து. லாஸ்ட்டாக வசனம் இது பாட்டு கேட்பீங்க. உம்மை விட நான் யாரை நம்புவேன், ஆதரவாய் வந்தீரே, கரம் பிடித்து நடத்தி சென்றீர், உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன். பாய் பாய், thank you. ஏசப்பாக்கு கோடான கோடி நன்றி. எவ்வளோ செய்கிறாரு, அவருக்கு என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. பார்த்த இதுவரை பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. யார் வண்டி தப்பாக ஓட்டுறாங்க தெரியுதோ நிறுத்தி கேளுங்க. யாருமே வண்டி தப்பாக ஓட்டுறவங்கள பார்த்தா கேளுங்க, எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குது. தயவு செய்து உங்கள் வீட்டு பிள்ளைகளும் சரி பெரியவங்களுக்கும் அட்வைஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க தப்பாக வண்டி ஓட்டுறவங்களுக்கு எச்சரிப்பு கொடுங்க தயவு செய்து. பாய், thank you.